Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட பெரிய பணிச்சேரியில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடந்தது. அமைச்சர் தா.மோ. anbarasan மக்களிடம் குறை கேட்டார். அப்போது ஒரு பெண் தங்கள் பகுதியில் 24 மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்கிறார்கள் என புகார் கூறினார். உடனே அமைச்சர் anbarasan, நீ விடு நான் பாத்துக்கிறேன் என இடைமறித்தார்.
எத்தனை முறை காவல்துறைக்கு நாங்கள் புகார் கொடுத்தோம், வர்றாங்க, பாட்டெல்லாம் பிடிக்கிறாங்க. அண்ணா ஸ்டேஷனுக்கு போயிட்டு விட்டுறாங்க ஐயா, விட்டுறாங்க அண்ணா. அது வந்து எப்படிதான் 60 பாட்டு ஒரு முறை, 23 பாட்டு ஒரு முறை, ஒரு முறை 7 பாட்டு. நானே தொலைபேசி மூலயமா புகார் கொடுத்தா வந்து பிடிக்கிறாங்க, இல்லை நான் சொல்லல. ஆனா வந்து மன்னிச்சு விட்டுறாங்க. இதுக்கு எங்க லோக்கல்ல வந்து ஒரு அட்வொகேட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு அவங்க பின்னாடியே போயிட்டு அவங்கள வெளியே கொண்டு வந்துடுறாரு. அவரு ஊர் வந்து நல்லா செயல் பண்ணோன்றது இது வார்டு நம்பராக தான் இருக்கிறாரு அவரும் அட்வொகேட். அவர் பாட்டு பின்னாடி போய் கூட்டு வந்துடுறாரு ஐயா அவங்கள. இதுதான் நியாயம்.
என்னன்னு பாருங்க.
இதனால வந்து எவ்வளவு பேர் ஊர்ல பாதிக்கப்பட்டுறாங்க. ரொம்ப பெரிய விஷயம் அண்ணா.
நான் பார்த்துக்கிறேன், இரு சொல்லிட்டேன்ல.
எங்க அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம்னா,
ஆனாலும் அந்த பெண் விடாமல் தொடர்ந்து துணிச்சலாக பேசினார். போலீசார் நடவடிக்கை எடுப்பதில்லை, வக்கீல் துணை போகிறார் என தன் மனக்குறையை கொட்டி தீர்த்தார்.
இது பக்கத்துல 24 மணி நேரமா நைட்டு பகல் எப்பவுமே விற்கிறதுனால வந்து ஈஸியா குடிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த பஞ்சாயத்து போர்டுல வேலை செய்யறாங்க கலா சம்பத்துன்றவங்க பையன் கூட பஞ்சாயத்து போர்டு தான் வேலை செஞ்சுருந்தான். துப்புரவு வேலை செஞ்சிருந்தான். அவனே பணி வேலை செஞ்சிருக்கும் போதே குடிச்சு இருக்கிறதுனால தலைவர் உமா சத்தியமூர்த்தி அவருக்கு வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. காரணம் வீடு பக்கத்திலே விற்கிறதுனால. இது வந்து காவல்துறை அதிகாரிக்கு நாங்க எத்தனை முறை அதிகாரம் பண்ணியும் கேட்க மாட்டாங்க ஐயா.
சரி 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 சொல்லிட்டியா?
கொஞ்சம் நான் கொஞ்சம் பாருங்க.
ஏன்பா
கூட்டத்துக்கு வந்திருந்த போலீஸ் அதிகாரியை அமைச்சர் anbarasan கண்டித்தார். இனி இதுபோல நடக்கக்கூடாது என எச்சரித்தார்.
காவல்துறை சொல்லுங்க, ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் தெரியுமா அதுக்கு முன்ன அது மாதிரி நடக்குதுன்னு? கேஸ்லாம் போட்டு என்ன பண்ணுறது? தொடர்ந்து விற்கிறாங்கல்ல, விற்கக்கூடாதுல்ல. தயவுசெய்து பண்ணுங்க. கடையில் தான், ஒயின் ஷாப்பில் தான் விற்கிறாங்க, வேறு எங்கேயும் விற்கிறான்? புதுசாகுது நம்ம ஏரியாவில் இது.
கொரோனா டைம்ல வந்து நிம்ம வித்துருக்குறாங்க ஐயா.
நீங்கள் நான் மேலே அப்புறம் கமிஷனர்லாம் போய் சொல்ல வேண்டியது வரும்.
அண்ணா
நீங்கள் அடுத்து எனக்கு இந்த ரிப்போர்ட் வரக்கூடாது. ரைட், பார்த்துக்கலாம் விடு.
ரொம்ப நன்றிங்க அண்ணா.
அடுத்து
அண்ணா இது வந்து என்னோட சுய விருப்பத்துக்காகலாம் இல்லை, ஊர் பொதுமக்களுக்காக நான் சொல்றேன்.
ரொம்ப நன்றி. நல்ல கருத்து.
சரி.
அமைச்சர் முன்னிலையில் போலீசையும் வக்கீலையும் கிழித்து தொங்கவிட்ட பெண்ணின் துணிச்சலை Periyapanicheri மக்கள் புகழ்ந்து தள்ளினர்.